நம்மில் பல பேருக்கும் ஒரு சுவாரஸ்யமான பழக்கம் இருக்கிறது. யோசித்து பாருங்கள், சம்பளம் வந்த முதல் வாரம் நம்மை ராஜாவாக உணர்வோம். கையில் பணம் புரளும், மனசு மகிழ்ச்சியில் துள்ளும். அந்த சமயத்தில் ஒரு லாட்டரி அடிச்ச மாதிரி உணர்வு இருக்கும். ஆனால் அதே மாதத்தின் கடைசி வாரம் வந்துவிட்டால் அடுத்த சம்பளம் எப்போது வரும் என்ற எண்ணத்தில் தேதியை ஏக்கத்தோடு பார்த்து கொண்டே நாட்களை எண்ணுவோம். அந்த முதல் வார ராஜாவுக்கும் கடைசி வார கூஜாவுக்கும் நடுவில் நம்முடைய பணம் எங்கே போகிறது? வணக்கம் and welcome to Mehala's Journey. உங்களுடன் பேசிக் கொண்டிருப்பது மேகலா. சில சமயங்களில் நம்மளாலே கூட நம்முடைய செலவுகளை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாது. அந்த 200 ரூபாய் எங்கே போச்சு என்று மனசுக்குள் கேள்வி வரும். ஆன்லைனில் பில்லிங், சின்ன சின்ன ஆன்லைன் ஆர்டர்கள், இவை எல்லாம் சேர்ந்து பெரிய துளை போடுகிறது நம் பணம் பையில். நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம். ஆனால் ஏன் நம்மால் பணத்தை சேமிக்க முடியவில்லை? இங்கே பிரச்சனை பணம் சம்பாதிப்பதில் இல்லை, பணத்தை கையாளும் முறையில்தான் இருக்கிறது. பணத்தை நிர்வகிப்பது ஒரு ராக்கெட் விஞ்ஞானம் அல்ல, அது ஒரு கலை. சில எளிய விதிகளை புரிந்து கொண்டால் போதும், இந்த மாத கடைசியில் நமக்கு வரும் கஷ்டத்திற்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அருமையான கதையையும் நாம் அன்றாடம் செய்யும் ஆனால் கவனிக்க தவறும் 8 தவறான செலவுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த தவறுகளை சரி செய்தால் மட்டும் போதும், பணம் தானாகவே உங்கள் பைகளில் சேரத் தொடங்கிவிடும். ஒரு ஞானி நிறைய மக்கள் திரண்டிருந்த கூட்டத்திற்கு முன்னால் சொற்பொழிவு செய்து கொண்டிருந்தார். அவர் கூறினார், பணத்தின் பின்னால் ஓடாதீர்கள், அது ஒரு மாயை. அதில் சிக்கிக் கொண்டவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பார்கள். அவர் பேசும் ஒவ்வொரு சொல்லும் மனசை ஊடுருவியது. மக்கள் மெய்மறந்தபடி கேட்டுக்கொண்டிருந்தனர். பணத்தை கடவுள் மாதிரி நினைக்காதீர்கள் என்று அவர் கூறிய போது கூட்டத்தில் இருந்த சிலர் தலைவணங்கி நெகிழ்ந்தனர். அந்த ஞானி உணர்ச்சி வசப்பட்டு கூறிய வார்த்தைகளுக்கு அனைவரும் கரவொலி எழுப்பி ஆர்ப்பரித்தனர். அந்த நொடியில் அவர் சொல்வது எல்லோருக்கும் உண்மையாய் தோன்றியது. ஆனால் அந்த ஞானி அந்த சொற்பொழிவை நடத்த பணம் வாங்கியிருக்கிறார் என்பதை அங்கிருந்த யாரும் அறியவில்லை. இதுதான் மாயையின் விளையாட்டு. பணம் தன்னை எதிர்த்து பேசுபவரையும் தன் வழிக்கு கொண்டு வரும் அளவுக்கு வல்லமை வாய்ந்தது. மாயை என்றால் என்ன தெரியுமா? அது உண்மையை மறைக்கும் அழகான முகமூடி. அது சிலருக்கு காயம் தரும், சிலருக்கு கௌரவம் தரும். ஆனால் இரண்டுமே மாயைதான். இந்த உண்மை சிலருக்கே புரிகிறது. யார் இதை உணர்ந்தார்களோ அவர்களே அந்த மாயையை பயன்படுத்தி பணம் சம்பாதிப்பதில் உச்சியை அடைந்துள்ளனர்.
அவர்கள் பணத்தை கைவிடவில்லை, பணத்தை பயன்படுத்தும் கலையை கற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் பணம் தன் பின்னால் வருபவர்களை விரட்டும். இந்த கலையை கற்றுக்கொண்டவர்களை பணமே பின்தொடரும். இன்றைய காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது அவ்வளவு கடினம் இல்லை. அதைவிட கடினமானது பணத்தை சேமித்து வைப்பது. நிறைய பேர் கொஞ்சம் பணம் கிடைத்தவுடன் நான் பெரிய ஆள் என்ற உணர்வில் பறக்கத் தொடங்கி விடுகிறார்கள். அந்த நிமிடத்தில் அவர்கள் பூமியில் இல்லை, வானத்தில். அவர்களுக்கு பணத்தின் உண்மையான விதிகள் தெரியாது. சரஸ்வதியும் லட்சுமியும் இருவரும் பணத்தின் இருமுகங்கள். ஒருவர் ஞானத்தின் வடிவம், மற்றவர் செல்வத்தின் வடிவம். சரஸ்வதியின் படம் எப்போதும் அமர்ந்த நிலையிலும் லட்சுமியின் படம் நின்ற நிலையிலும் இருக்கும். சரஸ்வதியின் விதி என்னவென்றால், நான் சீக்கிரம் வரமாட்டேன், ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் திரும்பிச் செல்ல மாட்டேன். ஏனெனில் ஞானம் எளிதில் கிடைக்காது. ஒரு முறை கிடைத்தால் அதை யாரும் பறிக்க முடியாது. ஆனால் லட்சுமியின் விதி என்னவென்றால், அவள் சீக்கிரம் வந்து விடுவாள், ஆனால் சீக்கிரமே போய்விடுவாள். அவள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவளை அடக்கி வைத்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு பணத்தை சரியாக கையாள தெரியாவிட்டால் லட்சுமி அவனிடம் நிலைத்திருக்க மாட்டாள். அவள் ஒரு சோதனை மாதிரி, யாருக்கு அறிவு இருக்கிறது என்பதை சோதிக்க வருவாள். எனவே நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எவ்வளவு சேமிக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். பணக்காரன் ஆவதற்கும் முதல் வழி இதுதான். உங்கள் செலவுகளை கொஞ்சம் குறைத்து மேலும் பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டறியுங்கள். ஏனென்றால் பணம் ஒரு ஆற்றை போல, அது ஓடிக்கொண்டே இருக்கும். அதை அடக்கி வழிநடத்த தெரிந்தவனே ஒரு நாள் மாபெரும் செல்வந்தனாக மாறுவான். பணத்தை சேமிக்க இன்றைக்கு இந்த கதையில் பணத்தை சேமிக்க உடனடியாக நீங்கள் தவிர்க்க வேண்டிய 8 வகையான செலவுகளை பற்றி சொல்கிறேன். அவற்றை இப்போதே நிறுத்திவிட்டால் நீங்கள் பணத்தின் உண்மையான விதியை உண்மையிலேயே புரிந்து கொள்வீர்கள். பிறருக்காக செய்யும் ஆடம்பர செலவுகள். நமது தேவைக்காக ஒரு பொருளை வாங்குவது வேறு, ஆனால் அடுத்தவர்களின் பார்வைக்காக நான் பெரிய ஆள், நான் சாதாரணமான ஆள் இல்லை என்று மற்றவர்களுக்கு காட்டிக் கொள்வதற்காகவா? இந்த கேள்வியை நேர்மையாக உங்களுடன் கேட்டு பாருங்கள். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உங்கள் செலவின் ஒரு பெரும் பகுதி அங்கேயே குறைந்துவிடும். தகுதிக்கு மீறி கார் வாங்குவது அல்லது விலை உயர்ந்த பைக் வாங்குவது, புதிய மொபைல் வாங்குவது, இவையெல்லாம் பெருமை தருவது மாதிரி தோன்றும். ஆனால் உண்மையில் அது நம் அமைதியை கடையில் அடகு வைப்பதற்கு சமம். சமூக வலைதளங்களில் பிறர் காட்டும் ஆடம்பரத்தை பார்த்து ஈர்க்கப்பட்டு செலவழிப்பது மற்றவர்கள் என்னை விட குறைவு என்ற மனநிலையை உருவாக்கும். அது மன அமைதியை குலைக்கும். மீதமிருப்பது கடனின் சுமை மட்டுமே. உண்மையான பெருமை என்பது நீங்கள் வைத்திருக்கும் பொருட்களில் அல்ல, உங்கள் சாதனைகளிலும் மன அமைதியிலும் தான் இருக்கிறது. இந்த உண்மை புரியும் பொழுது நீங்கள் பணத்தையும் உங்களையும் சமமாக மதிக்க தொடங்குவீர்கள். 2. தள்ளுபடியின் மாயவலை. 50% தள்ளுபடி, இப்போதே வாங்குங்கள், கடைசி நாள் சலுகை. இவை அனைத்தும் விற்பனையாளரின் மாயாஜாலம். அது ஒரு மந்திர கம்பி மாதிரி. நமக்கு தேவையில்லாத பொருளையும் இது ஒரு லைஃப் டைம் ஆஃபர் என்று நம்ப வைக்கிறது. நாம் அந்த மாய வலையில் விழுந்து தேவையில்லாத பொருளை வாங்கி வீட்டில் போட்டு விடுகிறோம். பிறகு மாத கடைசியில் பணம் போனதை நினைத்து நெஞ்சை பிடித்து கொண்டு வருந்துகிறோம். ஒரு பொருளுக்கு தள்ளுபடி என்றால் அது எப்போதும் நம்ம நலனுக்காக இல்லை, அது விற்பனையாளரின் கலை. உதாரணமாக, ஒரு புடவை 2000 என்று விளம்பரப்படுத்தி இப்போது 1000 மட்டுமே என்று கூறிவிட்டால் நீங்கள் 1000 மிச்சம் பண்ணிட்டீங்க என்று நினைத்து மகிழ்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் 1000 செலவு செய்துள்ளீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். உதாரணமாக, ஒரு புடவை 2000 ரூபாய் என்று விளம்பரப்படுத்தி இப்பொழுது 1000 மட்டுமே என்று கூறிவிட்டால் நீங்கள் 1000 ரூபாய் மிச்சம் பண்ணிவிட்டோம் என்று நினைத்து மகிழ்கிறீர்கள். ஆனால் உண்மையில் நீங்கள் 1000 செலவு செய்துள்ளீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். தள்ளுபடி உண்மையானதாக இருக்க வேண்டும் என்றால் அது உங்களுக்கு தேவையான பொருள்களின் மீது இருந்தால் மட்டும்தான். அது உங்களுக்கு தேவையில்லை என்றால் அது மிச்சம் அல்ல, செலவு. அது உங்கள் பணப்பையை காலி செய்யும் ஒரு மாய வலை. அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவனே உண்மையான புத்திசாலி. தள்ளுபடிக்காக வாங்காதீர்கள், தேவைக்காக வாங்குங்கள். சலுகை என்ற வார்த்தை சில நிமிட சந்தோஷத்தை தரலாம், ஆனால் சேமிப்பு என்ற பழக்கம் வாழ்நாள் நிம்மதியை தரும். 3. கடன் வாங்கும் பழக்கம். இப்போதே வாங்கி மாதத்தவணையில் கட்டுங்கள். இந்த சொல்லை கேட்டவுடனே பலரின் கண்களில் ஒளி பளிச்சென்று தெரியும். ஏனென்றால் அது நமக்கு பொருளை மலிவாக காட்டுகிறது. ஆனால் உண்மையில் அது மலிவு விலை இல்லை, மயக்கம். கணக்கில் தெரியாத வட்டியுடன் நாம் அசலுக்கு மேல் அசல் கட்டிவிடுகிறோம். ஒரு 4 லட்சம் மதிப்புள்ள பொருளை மாதம் 10,000 மட்டுமே என்று கூறும் சலுகை பார்க்கும் போது இனிமையாக தோன்றும். ஆனால் இந்த இனிமை கடன் என்ற கயிற்றில் கட்டப்பட்ட சர்க்கரை பூ.
பின்னால் கணக்கு பார்த்தால் தான் உண்மை தெரியும். அசல் தொகையோடு சேர்த்து கண்ணுக்கு தெரியாத வட்டி நம்மை மெதுவாக கட்டி போடும். பொருளின் உண்மையான விலை என்ன? அதற்கான உண்மையான வட்டி என்ன? இதை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் கடன் வாங்குவது ஒரு பெரும் தவறு. அத்தியாவசிய தேவைகளுக்காக வீடு கட்டுவது, உயர்கல்வி பயில்வது போன்றவற்றிற்கு கடன் வாங்குவது வேறு. அது வளர்ச்சிக்கான முதலீடு. ஆனால் ஆசைக்காக, விருப்பத்துக்காக ஒவ்வொரு முறையும் புதிய மொபைல், புதிய வாகனம், அலங்கார பொருட்கள் இப்படி கடன் வாங்குவது நமக்கு நாமே ஒரு சுமையையும் ஒரு நிதி அழுத்தத்தையும் உருவாக்கி கொள்வதுதான். இந்த கடன் பழக்கம் ஒரு சங்கிலி தொடர் மாதிரி. ஒரு கடன் முடியும் முன் அடுத்த கடன், அடுத்த கடன் என்று அது நம்முடைய பண சுதந்திரத்தை மெதுவாக முடக்கிவிடும். அத்தியாவசிய தேவைக்கே கடன் வாங்குங்கள். ஆசைகளுக்காக கடன் வாங்குவது நம் சுதந்திரத்தையே அழித்துவிடும். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்ற பழமொழி இதை அழகாக சொல்லிவிட்டது. இது ஒரு கதையல்ல, ஒரு எச்சரிக்கை. முடிந்தவரை கடன் இல்லாத வாழ்வு வாழ முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் கடனில்லா வாழ்க்கை என்பது பண சுதந்திரம் அல்ல, மன சுதந்திரம். 4. கணக்கில் வராத செலவுகள். இன்று நாம் அலைபேசியில் QR scan செய்து பணம் அனுப்பும் பழக்கம் அதிகம். ஒரு ஸ்கேன், ஒரு பீப், பணம் பறந்து போய்விடுகிறது. ஆனால் அந்த நொடியிலே ஒரு விஷயம் நடக்கிறது. பணம் போகும் உணர்வே மறந்து விடுகிறது. முன்பு பணம் கொடுக்கும் போது கையில் இருந்து நோட்டு போகும் உணர்வு இருந்தது. இப்போது ஒரு டிக் சத்தம் போதும், நம் மனசுக்கு நிம்மதி, ஆனால் பணப்பைக்கு வெற்றிடம். அதே காரணத்தால் சின்ன சின்ன செலவுகள் சேர்ந்து பெரிய தொகையாக மாறிவிடுகின்றன. அது ஒரு 50 ரூபாய் தான், இது ஒரு 100 ரூபாய் தான் என்று நினைப்பதுதான் பெரிய மாயை. சிறிய செலவுகளுக்கு ரொக்க பணத்திலிருந்து செலவு செய்து பழகுங்கள். அப்போதுதான் பணத்தின் உண்மையான மதிப்பு புரியும். ஒவ்வொரு நோட்டும் கையில் இருந்து செலவு செய்யும் போது நான் இந்த பணத்தை செலவழிக்கலாமா வேண்டாமா என்ற கேள்வி எழும். அந்த கேள்விதான் உங்களை சேமிக்க வைக்கும். மேலும் ஒவ்வொரு செலவையும் எழுதி வைக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். அது உங்கள் பணப்பையோடு சேர்ந்து உங்கள் மனசையும் ஒழுங்காக வைத்திருக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செலவையும் கண்காணிக்கலாம். அப்போதுதான் நாம் பணத்தை கட்டுப்படுத்துகிறோமா அல்லது பணம் நம்மை கட்டுப்படுத்துகிறதா என்ற உண்மை தெரியும். 5. உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள். மனதில் கஷ்டம் இருந்தால் ஆன்லைனில் பொருள் வாங்குவது, மகிழ்ச்சியாக இருந்தால் பார்ட்டிக்கு போவது, இவையெல்லாம் உணர்ச்சிகளால் ஏற்படும் செலவுகள். வெளிப்படையாக பார்த்தால் சிறிய விஷயம்தான், ஆனால் இவை மிகவும் ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும். ஏனென்றால் உணர்ச்சிகளை பணத்தால் சரி செய்ய முடியாது.
அது தற்காலிக ஆறுதல் மாதிரி தோன்றலாம். ஆனால் பிறகு பணம் போனதை நினைத்து பார்த்து மனம் மீண்டும் மீண்டும் கலங்கும். மனநிலை சரியில்லை என்றால் நண்பர்களிடம் பேசுங்கள், நடைப்பயிற்சிக்கு போங்கள், இசையை கேளுங்கள் அல்லது சிறிது நேரம் உங்களோடு அமைதியாக இருங்கள். ஆனால் பணம் செலவழித்து மனதை அமைதிப்படுத்தாதீர்கள். அது அமைதி அல்ல, அமைதியின் விலை. உணர்ச்சி வசப்பட்டு செய்யும் செலவுகள் உங்கள் பிரச்சனையை தீர்க்காது, மாறாக புதிதாக ஒரு பணப்பிரச்சனையை உருவாக்கும். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் 24 மணி நேரம் காத்திருங்கள். அந்த நேரத்தில் மனநிலை மாறிவிடும், அந்த பொருளின் மதிப்பும் மாறிவிடும். சில நேரங்களில் வாங்காமல் இருப்பதே உங்களுக்கான பெரிய சேமிப்பு. 6. பட்ஜெட் இல்லாமல் செலவு செய்வது. எவ்வளவு பணம் வருது, எதற்கெல்லாம் செலவாகுது என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் செலவு செய்வது மிகப்பெரிய தவறு. பட்ஜெட் என்பது கட்டுப்பாடு அல்ல, அது திட்டம். பட்ஜெட்டை வைத்தால் பணத்தை எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் என்பதெல்லாம் தெளிவாக தெரியும். ஒரு சரியான பட்ஜெட் போடுவது என்பது உங்கள் நிதி நிலைமைக்கு ஆரோக்கியமானது. அது உங்கள் வருமானத்திற்குள் செலவை அடக்கும். அதே நேரத்தில் ஒரு அறிவு. உங்கள் வருமானம் எவ்வளவு, அத்தியாவசிய செலவுகள் எவ்வளவு, வாடகை, உணவு, போக்குவரத்து, மற்ற செலவுகள் எவ்வளவு என்ற ஒரு திட்டமிடல் மிகவும் அவசியம். அது உங்களுக்கே ஒரு கண்ணாடி மாதிரி. செலவை எங்கே குறைக்கலாம், எங்கே சேமிக்கலாம் என்பதை தெளிவாக காட்டும். பட்ஜெட் போடுவது என்பது உங்கள் பணத்தை கட்டுப்படுத்துவது அல்ல, மாறாக உங்கள் பணத்திற்கு ஒரு தெளிவான திசையை காட்டுவது. 7. உடனடி திருப்தி. இப்போதே வாங்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மை கடனிலும் கவலையிலும் தள்ளுகிறது. ஒரு விளம்பரம் பார்த்ததும் அல்லது நண்பர் புதிய பொருள் வாங்கியதும் நாமும் அதை பின்பற்றுகிறோம். ஏன் தெரியுமா? அது தேவை இல்லை, அது தூண்டுதல். ஒரு பொருளை வாங்கும் முன் சில நாட்கள் காத்திருங்கள். அது உண்மையிலேயே தேவையா என்று யோசியுங்கள். அது உடனடி திருப்தி தரும் உங்கள் ஆசையா என்று யோசியுங்கள். ஒவ்வொரு பெரிய செலவிற்கும் ஒரு காத்திருப்பு காலம் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சிறிய காத்திருப்பு தேவையற்ற பல பெரிய செலவுகளை தடுக்கலாம். உண்மையான திருப்தி வாங்கியதில் இல்லை, தவிர்த்ததில் வரும் அமைதியில்தான் இருக்கிறது. 8. வருமானம் அதிகமானால் செலவுகளையும் அதிகப்படுத்துவது. சம்பளம் ஏறியவுடன் வாழ்க்கை தரத்தையும் தானாக உயர்த்தி கொள்வது தவறு. சம்பளம் அதிகம் வருகிறது என்று புதிய அலைபேசி, பெரிய பைக், விலை உயர்ந்த உடைகள் என்று நமது வாழ்க்கை தரம் தானாகவே ஏறிவிடும். ஆனால் நமது சேமிப்பு மட்டும் அதே இடத்தில் நின்றுவிடும் அல்லது அதை விட குறையும். இது ஒரு கன்னி வெடி மாதிரி, சில நிமிடம் பிரகாசமாக இருக்கும், ஆனால் பின்னால் வெறுமைதான் மிஞ்சும்.
இதை தவிர்க்க எளிய வழி இருக்கிறது. சம்பளம் வந்த தேதியிலேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணமாக 20% அல்லது 25% வேறு ஒரு வங்கி கணக்கில் அல்லது பாதுகாப்பான முதலீட்டில் மாற்றிவிடுங்கள். பிறகு மீதம் இருக்கும் பணத்திலேயே செலவு செய்ய பழகுங்கள். இது உங்களை ஒரு நிதி ஒழுங்கிற்குள் கொண்டு வரும். முதலில் சேமி, பிறகு செலவு செய். இந்த விதி ஒரு சாதாரண அறிவுரை அல்ல. அது உங்கள் நிதி பயணத்தில் ஒரு பொன் விதி. இதுதான் பணத்தை அடிமையாக அல்ல, துணையாக வைத்திருக்கிறது. வாழ்க்கையின் ரகசியம். இந்த 8இல் இருந்து ஒரே ஒரு தவறை சரி செய்ய தொடங்குங்கள். அதுவே உங்கள் நிதி பயணத்தின் முதல் வெற்றி. நினைவில் வையுங்கள், சின்ன சின்ன ரூபாய்களாக சேமிக்கும் பணம்தான் நாளை உங்கள் பெரிய கனவுகளை நனவாக்கும் விதைகள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் சேமிக்கும் அந்த சிறிய தொகை உங்கள் எதிர்கால நிம்மதி என்னும் கட்டிடத்தில் ஒரு கல்லாக மாறுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். அன்புடன் மேகலா.